அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாலு நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. இடும்பாவனம் கார்த்திக் வந்து என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த நாலு நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேறு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் சீமானின் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை. அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாலு நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. இடும்பாவனம் கார்த்திக் வந்து என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த நாலு நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேறு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் சீமானின் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை.